Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் இன்றைக்கி 6 மணிக்கு, அதாவது சாயந்தரம் 6 மணிக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக இருக்கார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வெளிவந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் இப்போ தருமபுரியில் கலந்தாய்வில் இருக்கார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் வந்து ஒரு நாளைக்கு 7-8 பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில் நேற்று சீமான் வீட்டுக்குள்ள நடந்த பிரச்சனைகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதனால் அதுக்கப்புறம் வந்து ஒருவேளை நம்ம வந்து சீமான் தம்பி தான் தப்பு பண்ணிட்டாரோ அப்படின்ற ஒரு போக்கில் வந்து அந்த காவல்துறை நடந்துக்கிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சீமான் அவர்களோட மனைவி போய் மன்னிப்பெல்லாம் கேட்டாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு பார்த்துருந்தோம். ஆனால் இன்னைக்கு காலைல ப்ரெஸ் மீட்டு அப்புறம் வீடியோக்கெல்லாம் வந்தபோது சும்மாவே அவர் வந்து தாக்கியிருக்காரு, அவர் ஈகோ இஷ்யூஸில் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கயல்விழி சீமான் அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் அவங்க ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்ததே இல்லை, அவங்களே ப்ரெஸ் மீட் கொடுக்க வச்சிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே இன்றைக்கி சாயந்தரம் 6 மணிக்கு சீமான் அவர்கள் சேலத்தில் இருந்து ஃப்ளைட்டில் வந்து வராரு, சென்னைக்கு வந்துட்டு நேராக வந்து இங்கே பார்க்க போகிறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. எனவே சீமான் அவர்கள் வந்து இப்போது வந்து ஆஜராவார் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் விஜயலட்சுமி வரணுன்றதையும் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு பக்கமும் இவங்க ஒரு பக்கமும் இருக்கிறதுக்கு இங்கே இல்லை, எல்லாரும் வரணும், எல்லாரும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சீமான் அவர்கள். எனவே வந்து சீமான் அவர்கள் வளசரவாக்கத்தில் வந்து இன்றைக்கி ஆஜரானார்னா விஜயலட்சுமி வருவாங்களான்ற கேள்வி இருக்குது. அதே மாதிரி சீமான் வீட்டு வாசல்லே வந்து பரபரப்பான சூழ்நிலை இருந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டிலேருந்து மறுபடியும் போலீஸ் வந்து இன்றைக்கி சமன் கொடுக்கறதுக்கு சென்னை வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எனவே சீமான் அவர்கள் இன்றைக்கி என்ன மாதிரியான விஷயங்களை கையாள போகிறார், எத்தனை கேஸ் கொடுக்க போகிறாங்க, ஏன் இவ்வளோ அழுத்தம் சீமான் அவர்கள் மேலே அப்படின்றதெல்லாம், ஏன் அதிமுக ஆட்சியில் இல்லை திமுக ஆட்சியில் இருக்குன்றது சீமான் அவர்கள் கேட்குறாங்க இல்லையா? அவ்வளோ அழுத்தம், அவ்வளோ பயம் சீமான் அவர்களை பார்த்து. உங்களுக்கு போட்டியே இல்லை இல்லைப்பா, அவரை பற்றி இப்போ இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள்.